இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் அவர்கள் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. தமிழினத்தை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு திட்டமிட்ட வகையில் சுதந்திரம் பெற்ற காலம் முதல் அழித்து வந்திருக்கிறது, அழித்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு, இனப்படுகொலை என்று கூறுகின்றோம். பிரதியமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை, அவருக்கு நன்றாக தெரியும் நடந்தது என்ன என்று. ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் வெறும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் கிடையாது. பிரதியமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியும் பிரதானமாக JVP இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்தத்தினுடைய காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களுக்கு மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த JVPயினர். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும், அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அவர்களினுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை JVP வழங்கியிருந்தது. ஆகவே இவர்களும் ஆட்சியினுடைய பங்காளிகளாக இருந்தவர்கள், இனப்படுகொலையினுடைய பங்காளிகளும் இவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடும் JVPக்கு இருக்கிறது. ஆகவே பிரதியமைச்சருடைய கூற்றை வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் நடைபெற்றது போர்க்குற்றத்தையும் தாண்டிய இனப்படுகொலை. இதற்கு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் தீர்வாக அமையப்பெற முடியும்.